இங்க பாருங்க, இங்க பாருங்க, என்ன என்ன இது அப்படிங்கிற
நைன்டிஸ் கிட்டுடா.
முடி மட்டும் பறந்தா பரவாயில்ல, குடிச்சின்னு என் துணியும் பறக்குது. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kala.agalya vlogs. So இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிக்வஸ்ட் வீடியோ தான். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம hair dry video போட்டு. இன்னைக்கு அந்த வீடியோ தான் நம்ம பண்ண போகிறோம். ஒரு பியூட்டிஃபுல்லான ஈவினிங், மேலே அப்படியே பார்க்க வியூ செம்மையாக காற்று நல்லா சல் சல் சல்லுன்னு அடிச்சிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு அந்த வீடியோ தான் பார்க்க போறீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டவலை வந்து மாற்றிடலாம். இது ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி ஃபுல்லாக ஈரமாயிடுச்சு. அதனால இதை நம்ம காற்று வர எக்குத்தப்பா அடிச்சிட்டு இருக்கு. நான் என்ன பண்ண வரேன்னு தெரியல. ஸோ முடி மட்டும் பறந்தா பரவாயில்ல, குடிச்சின்னு என் துணியும் பறக்குது. ஸோ இதை போய் மொதல் காய போட்டு வந்துடுறேன். மண்டையில் உள்ள ஈரத்தெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட முடியில உள்ள ஈரத்தை வந்து ஜஸ்ட் இந்த மாதிரி பண்ணி எத்துறேன் எத்துறேன். இவ்வளோ நேரம் நல்லா காத்தடிச்சது, இப்போ காற்றே காணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்றோம், துவட்டியா தட்டியா விட்டுருவோம்.
ஸோ இப்போ வந்து தலையை கவுந்து தோட்டுவோம். பேய் நினச்சி பயந்துடாதீங்க. டவல் பத்தலை, எத்தலை. இந்த நம்ம தோட்டினோடனே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் முடியெல்லாம் அப்படியே இது ஒரு மாதிரி எதிர் எப்படி பண்ணுது பாருங்க. மேலே ஏரோப்ளேன்.
நைன்டிஸ் கிட்டுடா.
நைன்டிஸ் கிட்ரா. ஸோ இதோட என்ன பண்ணலாம்னா பார்த்தீங்கன்னா, நான் கண்டிஷ்னர் எடுத்துகிட்டு வரல. எப்பவுமே வந்து நான் கண்டிஷ்னர் வந்து ஹேரில் அப்ளை பண்ணுவேன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? பட் ஆனால் நான் இப்போ எடுத்துகிட்டு வரல. காற்று என்ன ரொம்ப சதி பண்ணுது. ஆனால் உண்மையா சரி ஓகே, காற்று வேணும், அப்போ தான் நமக்கு முடி காயும். கண்டிஷ்னர் இருந்ததுன்னா அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே கையிலே கொஞ்சம் இந்த மாதிரி கோதி கோதி சிக்கு வந்து நான் எடுத்துருவேன். ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் வந்து ஓரளவுக்கு முக்கால்வாசி ட்ரை ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்குது, கீழெல்லாம் ஓரளவுக்கு காஞ்சிருச்சு. நான் என்னதான் காற்றுல காய வச்சாலும் எனக்கு இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த எட்ஜஸ் ஃபுல்லாக வேர்த்துட்டே இருக்கும். ஸோ அதனால போய் ரிலாக்ஸாக கொஞ்ச நேரம் ஹேர் நல்லா அடி தூக்கி பெட்டு மேலே போட்டுட்டு ரிலாக்ஸாக படுத்தேன்னா காஞ்சிரும். ஸோ அதனால இப்போ நான் கீழே போய் அதை தான் பண்ண போகிறேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, என்ன என்ன இது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. சொல்ற பேச்ச கேளு செவ்வாழ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
அப்படியே இந்த அடக்கி கொண்டு வந்து இப்படி பிடிச்சிட்டேன் ஒரு வழியா. ஸோ நீங்கள் கேட்ட ரிக்வெஸ்ட் நீங்கள் கேட்ட ரிக்வெஸ்ட் வீடியோ போட்டாச்சு. ஸோ இதே மாதிரி வேறு என்ன ரிக்வெஸ்ட் வீடியோ இருந்தாலும் போடுங்க. ஸோ இதோட நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். இவ்வளோ தூரம் வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு thanks for வாட்சிங். டாடா.